ஹாய்ங்க, இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான ஒரு கொள்ளு பயிறு வச்சு குழம்பு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கொள்ளை நல்லா க வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கொள்ளு வந்து நல்லா வாஷ் பண்ணி அரித்து எடுத்து சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து கொள்ளில் வந்து ஒரு சில கல்கள் இருந்தாலும் அது நம்ம சமைக்கிறப்ப இடையில வராமல் இருக்கும். எல்லா கொள்ளையும் இந்த மாதிரி அரித்து எடுத்து சேர்த்துக்கலாம் குக்கரில். இப்போ வந்து நம்ம குழம்பு வந்து குக்கரில் தான் கொள்ளு பயிரை எல்லாத்தையும் வேக வச்சு எடுக்க போகிறோம். எல்லா கொள்ளையும் அரிச்சு எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு ரெண்டு தக்காளி அளவு நான் சேர்த்துக்கிறேன். இன்றைக்கி ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட வந்து ஒரு மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து ஒரு கையளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். முழுசாக உரித்து அப்படியே சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறமா ஒரு முழு பூண்டை வந்து உரித்து எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு சின்ன துண்டளவு இஞ்சி தோல் உரித்து சேர்த்துக்கலாம். இப்போ இது வேக வைக்க தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நீங்கள் கொள்ளு ரசம் வைக்கிற மாதிரினா தண்ணி சேர்த்து வச்சுக்கோங்க. இல்லாட்டி தண்ணி அளவாக வச்சிங்கனாவே போதும். இப்போ வந்து இது ஒரு அஞ்சு விசில் இட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், விசில் போயிடுச்சு. இப்படி தான் இருக்குது. இப்போ வந்து இந்த தண்ணியை மட்டும் நம்ம தனியாக எடுத்துகிட்டு கொள்ளு தனியாக ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தாளிப்பு பார்க்கலாம். ஒரு சின்ன பேனில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்குங்க. நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறமா வரமல்லி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது மூணுமே வந்து நல்லா பொரியட்டும். இப்போ இது கூட வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா சேர்த்துக்குங்க. ஏற்கனவே நம்ம வந்து கொள்ளு வேக வைக்கிறப்ப பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். அதை ஞாபகம் வச்சு நீங்கள் காரம் சேர்த்துக்குங்க. அவ்வளோதான். இப்போ வந்து இந்த பக்கம் நம்ம கொள்ளு தண்ணியை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம அரைக்கிறப்ப இந்த தண்ணி தான் சேர்த்து அரைக்க போகிறோம். இப்போ வந்து தாளிச்சிருக்கிறது இது கூட சேர்த்துக்கலாம்.
இது வந்து நல்லா ஆற விட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து தான் அரைக்க போகிறோம் இன்றைக்கி. இப்போ வந்து இதை ஜாரில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து இதை அரைக்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, நம்ம கொள்ளு பயிர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எங்களுக்கு வந்து இந்த மாதிரி கெட்டியாக இருந்தால் தான் பிடிக்குன்றனால இந்த மாதிரி வச்சுருக்கேன். நீங்கள் கொள்ளு பயிர் தண்ணி இருந்தாலும் சேர்த்துக்குங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்களா?